Welcome back to Zana சமையல். இன்னைக்கு மார்னிங் காஃபியில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் நான் காஃபி டீ போடுறது கிடையாது. ரொம்ப நாள் ஆச்சே, சரி இன்றைக்கி போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இஞ்சி போட்டு காஃபி போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆனதுனால இன்னொரு பக்கமாக காலையிலேயே டிஃபன் செய்யவும் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து பாசிப்பயிறு சேமியா போட்டு பாயாசம் தான் காய்ச்ச போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு இரநூறு கிராம் பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தா வறுக்காமல் டைரெக்டாக கூட அப்படியே போடுவாங்க சில பேர். ஆனால் வறுத்துட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அடுத்து அதே பாத்திரத்தில் சேமியாவையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போவே பயரில் கொஞ்சம் அழுக்குகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கழுவுவேன். இப்போ பயரை வந்துட்டு ஒரு மூணு விசில் இல்லைன்னா நல்லா குழைவாக வைக்கிறாந்தா ஒரு நாலு விசில் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு தேவையான தேங்காய் இதுகளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் கைகேசவாக. ஸ்கூல் லீவ் விட்டாச்சுன்னு சொல்லிவிட்டு அப்படியே நம்ம கண்டுக்கிறாமல் இருந்தோம்னா நமக்கு சில விஷயங்கள் மறந்து போயிடும். அதனால் பசங்களை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது கொஞ்சம் டச்லேயே இருக்க சொல்லணும். இனி நெக்ஸ்ட்டு எந்த கிளாஸ் போகிறோமோ அதுக்கு உண்டான படிப்புகளை வந்துட்டு இப்போ புக்ஸு கிடைக்கிது, முன்னாடி நடத்தின புக்ஸுங்க. ஓ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஃபோனை பார்த்து கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸு இந்த மற்ற விஷயங்களை வந்துட்டு ரீட் பண்ண சொல்லலாம், பிள்ளைங்களை போட்டு பார்க்க சொல்லலாம். திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, என்னென்னு போய் பார்த்தோம்னா வாஷிங் மிஷின் வந்து தாறுமாறாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. சவுண்டு ஒரு மாதிரி. அதை நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா ஏற்கனவே, நான் மிஷின் மாற்றணும், அநேகமாக இந்த மாதம் மாற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த பொருளை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்துட்டு பேனு இதுகள்லாம் ஈர இதெல்லாம் எடுக்கிற மாதிரி உள்ள ஒரு மிஷினு. உண்மையிலே இது ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. ஃபஸ்ட்டு நான் வாங்கினப்ப கூட கொஞ்சம் சந்தேகமாக தான் வாங்கினேன், இதில் எப்படி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே சரி, நம்ம நார்மல் பேன் சீப்பு போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் இதில் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல வித்தியாசங்கள் தெரியுது. அப்படியே ஈர் முதக்குன்னு அப்படியே அரிச்சிக்கிட்டு வந்துடுது. இது இதுக்கு ஒயர் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்துட்டு நான் கரண்ட்டில் போட்டு பார்த்தேன். கரண்ட்டில் போட்டோம்னா வேக்யூம் மாதிரி அந்த உள்ளக்க உள்ள அந்த சல்லடையில் வந்து ஈர் விழுகுது, பேனு ஈரும். வேக்யூம் போடலைன்னா நார்மலாகவே அந்த சீப்புலேயே மாட்டிக்கிறது, நம்ம எடுத்துடலாம். நம்ம வெளியில் வச்சு கொஞ்சம் ராவத்தாக பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் கரண்ட்டில் மாட்டாமல் தான் பண்ணுறது. என்னை பொறுத்த வரைக்கும் இது கொடுத்த காசுக்கு ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட் தான். வாங்குறவங்க வாங்கிக்கலாம். நல்லா ஒரு நாலு விசில் விட்டுருச்சு. நான் கொஞ்சம் குழையட்டுமே விட்டுட்டேன், ரொம்ப குழஞ்சிடாது இந்த விசிலில். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு கரண்டியோ, அந்த காலத்தில் மத்து வச்சு கடைவாங்க, அது நமக்கு தேவை கிடையாது. நம்ம லைட்டாக ஒரு குழி கரண்டி எடுத்துகிட்டு ரெண்டு சுற்று சுற்றுனாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை நம்ம அது கூடயே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டுருவோம். ஏன்னா இப்போ நம்ம சேமியா வேகணும் இல்லையா, அதுக்காக.
சென்னையில் வந்துட்டு அக்கா ஃபோன் அடித்து சொல்லியிருந்தாங்க. அவங்களோட பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைபர் தான். அவங்க சொன்னாங்களா, என்ன என்னென்ன பொருள் போடுறோன்னு சொல்லாமலே அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். நான் எதனால் சொல்லலைன்னா, நான் ஏற்கனவே செஞ்ச ரெசிபியவே திருப்பி செஞ்சேன்னா நான் அந்த பொருளை வந்து சொல்ல மாட்டேன். நான் வாட்டுக்கு பேசிட்டு நான் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். செய்யாத ஒரு பொருளாக இருந்தால் தான் இது இது இவ்வளோ இவ்வளோ போடணும்னு சொல்கிறது. அதை அவங்க ஃபஸ்ட்டு உள்ள வீடியோக்களை பார்க்கல போல், அது வந்து இடையில இருந்தால் பார்க்குறாங்க போல். இப்போ நான் சொல்கிறதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தான் சொன்னோம்னு சொல்லிட்டு. அதனால் ஏன்னா இது வந்துட்டு நான் வீடியோ வந்து டெய்லி தான் வீடியோ போடுறேன். அது வந்து வீக்லி ஒன் டைம் இது கண்டிப்பாக அந்த மாதிரி பொருட்கள் வந்து நான் செய்கிறது. ஸோ நான் செய்கிற வச பூரா நான் அதை வந்து இது இது இந்த அளவு நான் சொல்ல முடியாது இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறது கிடையாது.
அல்ஹம்துலில்லாஹ், நான் ஃபஸ்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான், அந்த ஒரு இரநூறு இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபர் இருக்க போகும்போது நான் நினச்சேன், நம்ம போடுறது எங்கே அவ்வளோவா ஓடாது, வீடியோலாம் ஓடாது, ஒரு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுலேயே ஸ்டாப் ஆயிரும் அப்படி தான் நான் நினச்சேன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ இந்த அளவுக்கு இந்த அளவுக்குனா நான் வந்து மில்லியன் கணக்கில் போகலை, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டேயாவது நான் வந்திருக்கேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரை பிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு கீழே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பெரிய விஷயமா தெரியும். எனக்கு மேலே மில்லியனில் வச்சுருக்கிறவங்க வந்துட்டு இதுதானே அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அவங்களுக்கு அது சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு பொழுதுபோக்காக ஒரு போட்டது வந்துட்டு இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது வரைக்கும் ரொம்ப thanks எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மெம்பர்ஸ்க்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த பச்சை பயிருக்கு பச்சை பயிரில் செய்கிற இந்த ப்ரோட்டீனான ஒரு பாயாசம் வந்துட்டு
எல்லா வயசு ஆட்களுக்கும் ரொம்பவே நல்லது.
இதில் வந்துட்டு தேங்காய் பாலை கொதிக்க விடாமல் ஊற்றுனதோடு அந்த ஹீட்லேயே அமர்த்திட்டோம்னா ரொம்ப நல்லது.
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு வாழைப்பூவில் வடை செய்யலான்னு பார்க்குது. எனக்கு சிம்பிளாக ஏதாவது பண்ணிவிட்டு வாழைப்பூ வடை செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அம்மா அதுக்கு உண்டானதை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் டிஃபன் முடிஞ்சதோடு நான் வந்துட்டு சீக்கிரமாகவே இன்றைக்கி ஒலைய வச்சாச்சு அரிசியை போடுறதுக்கு.
கேப்ப மாவு வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் போல் போய் பக்கத்தில் தான், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, அந்த கடையில் தான் மொத்தமாக நம்ம வாங்கணும். அங்கே போய் நின்றுட்டு அந்த கேப்பை அப்புறம் சின்ன வெங்காயம்லாம் நல்லா பரு வெங்காயமாக இருக்கும், நல்லா காஞ்சிருக்கும். அந்த மாதிரி திங்ஸ்லாம் நாட்டு பொருட்கள்லாம் அங்கே கிடைக்கும். அதை பண்ணலாம், அதை வாங்கிட்டு வரலான் இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பருப்பு ரசம் தான். ரசம் ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போ நான் பருப்புக்கு தான் தாளிச்சிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் வதங்கினா தான் அது டேஸ்ட்டு பருப்புக்கு இருக்கும்.
கழுவி அப்படி கவுத்தி வச்சுட்டு
எங்கள் ஊர் சைடெலாம் வந்து ரசம் தனியாக பருப்பு தனியாக இப்படி தான் வைப்போம். எனக்கு மேரேஜ் ஆகி நான் வந்து பரமக்குடி போ பரமக்குடி எனக்கு மேரேஜ் ஆனது. நாங்கள் அங்கே போயிருந்தப்போ வந்துட்டு அவங்க பருப்பு ரசம்ங்கிறது ஒரு ஒரு டிஷ்ஷு, பருப்பு பருப்பை இது பண்ணி அதில் ரசம் வச்சுருப்பாங்க போல். நான் எங்கள் வீதியில் படி எனக்கு பருப்பு ரசம் செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு நான் ரெண்டாக தான் செஞ்சு வச்சேன். என்னது இது இது ரெண்டாக இருக்குது, ஒன்றா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டால், எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் எனக்கு செய்ய தெரியும்.
அப் அதுக்கப்புறமா நான் மாற்றிக்கிட்டேன். சில வீட்டுகளில் இன்னும் பருப்பு ரசம்னா அது வந்து பருப்பு தண்ணியிலே மொத்தமாக இது பண்ணிடுறாங்க. நம்ம ஊர் பக்கம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பக்கம்லாம் வந்துட்டு ரசம் தனியாக பருப்பு தனியாக தான் நம்ம செய்வோம். அதே மாதிரி இந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படிலாம் சொல்கிறாங்க அந்த பரமக்குடி சைடு, நம்ம வந்து அதெல்லாம் செஞ்சது கூட கிடையாது. ஆனால் நிறைய வீடுகளில் நிறைய ஊர்களில் சில இடங்களில் செய்யத்தான் செய்கிறாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமாக சமையல்கள் மாறுபடும். நான் இப்போ வந்துட்டு இன்றைக்கி தம்பி வந்து வெளியில் சாப்பாடு வாங்கலான்னு சொல்லியிருந்தான். ஸோ ஃப்ரைட் ரைஸ் வாங்குறதுக்காண்டி தான் இப்போ போனது. அது கூட நான் வந்து இந்த கேப்பை இதெல்லாம் மாவு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுகளை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம கேபி கடை இது வந்துட்டு இங்கே ஓம் சக்தி நகரில் இருக்குது. இங்கே வந்து நாட்டு நாட்டு பொருட்கள் எல்லாமே, அதாவது அப்போ உள்ள பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். அந்த கேப்பை, தெனை, வரகு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு சொல்லியாக வந்துடலான்னு தான் நாங்கள் கிளம்பியாச்சு. முன்னெல்லாம் பார்த்தா பாரதி நகர் வந்துட்டு அவுட்டோர் மாதிரி இருக்கும், அரண்மனை தான் பெஸ்ட்டாக தெரியும். இப்போ பார்த்தோம்னா அரண்மனைக்கு ஈக்குவல் ஆகிற அளவுக்கு வந்து பாரதி நகர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆயிடுச்சு, கலர்ஃபுல்லாக. இதை தாண்டி பட்டணங்காத்தா வரைக்கும் இப்போ கலர்ஃபுல்லாக போகுது. அது நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிருக்கிறது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும் இல்லை மற்ற திங்ஸாக இருக்கட்டும் டக்குன்னு நம்ம போய் வாங்கிடலாம். சாப்பாடு கடைக்கு சொல்லவே வேணாம், எல்லா இடமும் பாரதி நகர் வந்து இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு Bharathi Nagar to D block வரை பட்டணங்காத்தான் வரைக்கும் அந்த ரெஸ்டாரண்ட் ஃபீல்டு தான் நிறையா இருக்குது.
இந்த கடையில தான் சூப்பு நல்லா இருக்கும் சொல்லுவாங்க. நான் ஒரு சூப் ஒன்று வாங்கியிருக்கேன் ரொம்ப நாள் ஆச்சு.
இதுதான் நான் சொன்ன அந்த கேபி கடைன்னு சொல்லிட்டு இங்கே தான் எல்லா திங்ஸுமே கிடைக்கும். நான் வந்துட்டு கேப்பை வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ தான் மிஷினில் கொடுத்து அரைக்க முடியும். நார்மலாக கேப்பை வந்து தனியாகவும் வச்சுப்பேன். ஏன்னா அது நம்ம இட்லி தோசைக்கு போட்டு ஊற போடுறோம் இல்லையா, அதுக்காகவும் வச்சுக்கிருவேன். இது மாவும் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். அப்போ ஒரு கேப்பை வந்துட்டு நம்ம ஒரு இடியப்பம் செய்யலாம், மாவை அரைச்சி வச்சிட்டோம்னா களி கிண்டலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது கூட நான் பருத்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படியும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது பருத்தி செஞ்சு கொடுத்துட்றது பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும். வெளியில் நான் பருத்தி வாங்கியிருந்திருக்கேன், கொஞ்சம் கு கொஞ்சம் செத்தை குப்பையுமா இருக்கும். ஆனால் வந்துட்டு இங்கே நல்லா சுத்தமாக இருக்கும். அப்படியே வாங்கிட்டு டைரெக்டாக க்ளீன் பண்ணாமலே கழுவிட்டு மட்டும் போடுற மாதிரி. இல்லை வெளியில் வாங்கியிருந்தேன்னா அதை நான் சுத்தம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். அதே போல் வெங்காயமும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நல்லா காஞ்ச வெங்காயமாக இங்கே இருக்கும். நைட்டுக்கு டின்னர் வந்துட்டு கடையில் தான் வாங்கியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தான். தம்பி ஏதோ ஒரு கடையில் சூப்புன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தான். நம்ம அந்த கடையில் விற்கிற சூப்லாம் நம்ம எதுவுமே குடிக்க மாட்டோம். பசங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்குது அந்த கடைகளில் கொடுக்குறது. நான் கொஞ்சம் தான் ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு நான் அப்படியே கொடுத்துட்டேன், பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டேன். நமக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் நைட் நேரத்தில் நமக்கு ஒத்துக்கிறாது. நம்ம எப்பவும் போல் தோசை தான், இட்லி இந்த மாதிரி தான் மைல்டு ஃபுட்டு தான் நமக்கு ஓகே ஆகும். ராகி மாவில் தோசை செஞ்சுருந்தோம். தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. அம்மாவும் அதை ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. மதியானம் வாழைப்பூ வடை போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியில் அதை மறந்தாச்சு.
ஃப்ரிட்ஜில் அப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அம்மா வந்து ஒரு பத்தரை மணிக்கெலாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க, அந்த நேரத்துக்கு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் அதை அப்படியே மறந்துட்டோம். ஸோ அதை வந்துட்டு மறுநாள் வந்து ஈவினிங் தான் வடை மாதிரி தட்டி பசங்களுக்கு போட்டு கொடுத்தோம். என்ன தான் நம்ம கடைகளில் வாங்கி வித விதமாக வகை வகையாக சாப்பிட்டாலும் சரி, இந்த நம்ம ஊரில் உள்ள செய்கிற அந்த இந்த முறுக்குகளுக்கோ ஒரு இதுகளுக்கோ அது ஈடாகவே ஈடாகாது. ஏன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்து வளர்ந்தவங்க. இன்றைக்கி பீஸா பர்கர்னு என்னென்ன மாறினாலும் சரி, என்னென்ன உணவுகள் இது பண்ணாலும் அதுவும் ஒரு வகையில் சாப்பிட்டுக்கிட்டாலும் இந்த ஒரு ஆசைகளும் இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அக்கா பொண்ணு அம்மாவுமா சேர்ந்து எல்லாமே சுட்டுட்டாங்க. ஓகே, இன்றைக்கி விலாக் இதோட முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங். நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.